Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சத்தான ஆரோக்கியமான சுவையான ஒரு லட்டு செய்ய போகிறோம். இது வந்து வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த லட்டு வந்து உடம்புக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும். ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும், உடம்புல எந்த வலியுமே இருக்காது. கேஆர்வி சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ரெண்டு கப்பு வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு கடாயில் போட்டுக்கிருவோம். அது கூட கொஞ்சம் வெள்ளை உளுந்து போட்டுக்கிருவோம். அப்போ தான் உளுந்து வந்து வறுபடுறது, நம்ம கலர் மாறுறது வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். சிவக்க வறுபடணும். கருப்பு உளுந்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். கால்சியம் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், நிறைய சத்துக்கள் இருக்குது, விட்டமின் சத்துக்கள். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு பலத்தை கொடுக்கும். இப்போ வந்து தோலை இப்படி உளுந்தை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி சிவந்த நிறம் வந்திருக்கணும். அதை எடுத்து ஆற வச்சுட்டு பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிருவோம். உளுந்து ரெண்டு கப்பு, பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு. இதையும் போட்டு லைட்டாக சூடு வந்தால் போதும். ஏற்கனவே பொட்டுக்கடலை வந்து வறுபட்டது தான், அதையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து வேர்க்கடலை வந்து ஒரு கப் எடுத்துக்கிருவோம். இது வந்து நல்லா தோல் உரியிற வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுக்கணும். நல்லா சி நிறம் மாதிரி வறுபடணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ வந்து நான் காட்டுறேன் அது எப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி தோல் உறிஞ்சி வந்துட்டு இருக்குது பாருங்கள் கடலையிலேருந்து. இப்படி நசுக்கி பார்த்தோம்னா தோல் வந்து அப்படியே கலண்டு வந்துடும். இந்த மாதிரி வறுபடணும், பொன்னிறமாக வரணும். இப்போ அதையும் ஆற வச்சுட்டு எள் வந்து வெள்ளை எள் வந்து நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுபட்டு எடுத்துக்கிருவோம். இது கால் கப்புக்கு கொஞ்சம் கூட இருக்குது. இப்போ இதையும் நல்லா வறுபட்டு எடுத்துக்கிருவோம். அந்த நாலு பொருளும் நல்லா இப்போ வந்து எள்ளும் வறுபட்டுருச்சு. இந்த நாலு பொருளையும் எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு எல்லாமே, உளுந்து, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, எள் எல்லாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கிருவோம். உளுந்து வந்து நிறைய இருக்குல்ல, அதை மொதல் போட்டுக்கிருவோம். உளுந்து அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது கூட மூணு ஏலக்காயும் போட்டுக்கிருவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போடும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும், கெடா நீ நீண்ட நாள் கெடாமலும் இருக்கும். இப்போ வந்து உளுந்து வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அந்த பவுடரை வந்து பொடியை போட்டு ஒரு தாம்பாளத்தில் போட்டுக்கிருவோம். அடுத்து வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதை போட்டுக்கிருவோம். அதையும் போட்டுட்டு எள் வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு வேர்க்கடலையையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இந்த மூணையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம் நைஸாக. இப்போ இதையும் மிக்சி ஜாரில் மூடி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து இதுவும் அரைப்பட்டுருச்சு. இதையும் தாம்பாளத்தில் கொட்டிக்கிருவோம். கொட்டிட்டு இப்போ எல்லாத்தையும் இருக்கட்டும், ஆற ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு வெல்லம் வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன்.
எந்த கப்பால் உளுந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு நான் ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்பு வெல்லத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் மிக்சியில். இப்போ வந்து தாம்பாளத்தில் அந்த நம்ம அரைச்ச பொடியை போட்டுட்டு இந்த வெல்லத்தையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு கையால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். கையால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து இதை வந்து எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரே ஒரு அடி மட்டும் அடித்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் எல்லாமே பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து ஒரு சட்டியில் கொட்டிட்டு இப்போ வந்து நெய்யை வந்து நம்ம சூடு பண்ணிக்கிறோம். இதுக்கு நான் நூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பத்தாட்டி அப்புறமா நம்ம எடுத்துக்கிடலாம். நூறு கிராம் எடுத்து சூடு பண்ணியிருக்கோம். லைட்டாக சூடு பண்ணால் போதும். இப்போ அதை ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிடுவோம் அந்த மாவில். ஊற்றிட்டு இப்போ வந்து கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இல்லாட்டி கையை வச்சும் பிசையலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம் ஒரு ரெண்டு நிமிஷம். அந்த நெய், அந்த வெல்லம், அந்த மாவு எல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கிருவோம். உருண்டை பிடிக்க வந்தால் அப்படியே பிடிக்கலாம், வராட்டி கொஞ்சம் நெய் விட்டுக்கிடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கிருவோம். இப்போ வந்து ஒரு உருண்டை பிடிச்சாச்சு, எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து மிச்ச உருண்டையும் பிடிக்கலாம். இந்த உருண்டை வந்து வளரும் இளம் குழந்தைகளுக்கு அவ்வளோ ஒரு சத்தான ஒரு உருண்டை. டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தோம்னா அவங்களுக்கு மிக மிக நல்லது. கர்ப்பப்பைக்கு மிக நல்லது. உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி எல்லா வலியுமே பறந்துடும். அப்புறம் வந்து எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடியதுக்கு இந்த ஒரு உருண்டை போதும். இதை டெய்லி ச செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.